தனியார் பள்ளியில் மாணவிகளுக்கு சீருடைக்காக ஆண் டெய்லர் மூலமாக அளவீடு செய்த பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி SFI மற்றும் மாதர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், தற்பொழுது ஆண் டெய்லர் மூலமாக அங்கிருக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஆடை தற்பதாக புகார் வந்துள்ளது. இது குறித்து பள்ளி நிர்வாகம் சொல்வது என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். மதுரையில் மாணவிகளுக்கான சீருடை தைக்க ஆண் டெய்லர்களை பயன்படுத்தி கட்டாயப்படுத்தி அளவெடுக்க வைத்ததாக 10ஆம் வகுப்பு மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில் ஆசிரியை மற்றும் 2 டெய்லர்கள் மீது போஸ்கோ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது மதுரை மாநகர மக்களிடையே மற்றும் பெற்றோர்களிடையே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய மாணவர் சங்கத்தினர் மற்றும் மாதர் சங்கத்தினரும் கைது செய்யப்பட்டு சென்றனர். அதே சமயம் கைது செய்யப்படுவதற்கு முன்னால் காவல்துறையினருக்கும் அவர்களுக்கிடையே ஒரு சிறிய தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டிருக்கிறது. மதுரை மாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில், அதாவது மதுரை தனியார் பள்ளியில் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மாணவிகளுக்கான சீருடை தைப்பதற்காக ஆண் டெய்லரை பயன்படுத்தி 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவருக்கு அளவு எடுக்க வைத்ததாக மாணவி அளித்த புகாரின் கீழ் அதே பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியை மற்றும் டெய்லர்கள் மீது மதுரை நகர் அனைத்து மகளிர் காவல்துறை சார்பில் போஸ்கோ வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஆசிரியை மற்றும் டெய்லரை கைது செய்ய வேண்டும், இனி ஆண் டெய்லர்கள் மாணவிகளுக்கு சீருடை அளவு செய்யும் பணிக்கு பயன்படுத்தக்கூடாது என இந்திய மாணவர் சங்கத்தின் மற்றும் மாதர் சங்கத்தின் சார்பாக பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்ய முயன்ற போது காவல்துறையினருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கிடையே கடும் தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். மதுரையில் தனியார் பள்ளியில் மாணவர்களுக்கான சீருடை தைப்பதற்காக ஆண் டெய்லரை பயன்படுத்திய விவகாரம் என்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இனிமேலாவது வரும் காலகட்டங்களில் மதுரை மாநகர் மட்டுமின்றி தமிழகத்தில் இயங்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் இதுபோன்ற சீருடை அளவெடுக்கிற பணிகளுக்கு பெண்களை பயன்படுத்த வேண்டும் என்பதை பெற்றோர்களுடைய வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கிறது. ராம்குமார்.
மதிவாணன், தகவலுக்கு நன்றி.